சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், கிஸ்புல்லாவின் புதிய தலைவர் இஸ்ரேலியர்களுக்கு கூறியுள்ள செய்தி. 20 கிஸ்புல்லா போராளிகளை தீர்த்து கட்டிய இஸ்ரேல். லெபனான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களை உடனடியாக நிறுத்த வேண்டும், பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சர் அழைப்பு. லெபனான் மக்களுக்கு கனடா $10 மில்லியன் மனிதாபிமான உதவி. அமெரிக்காவுடன் இணைந்து மிக கவனமாக இஸ்ரேல் திட்டங்களை தீட்டி முக்கிய தலைவர்களை இனங்கண்டு களை எடுத்து வருகின்றது. இவ்வாறு முக்கிய தலைவர்களை அழிப்பதால் சீக்கிரமாக போரினை முடிவுக்கு கொண்டு வரலாம் என இஸ்ரேல் நினைத்து காய்களை நகர்த்தி வருகின்றது. ஆனால் இஸ்ரேல் எவ்வளவுதான் கமாசிற்குமோ கிஸ்புல்லாவிற்குமோ இழப்புகளை கொடுத்தாலும் அவர்கள் சோர்ந்து விடாமல் தொடர்ந்து இஸ்ரேலை எதிர்த்து போராடி வருகின்றனர். அதன்படி அமைப்பின் தெற்கு முன்னணியின் தலைவரான அலி கராக்கியும் இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களில் அடங்குவார். அத்துடன் நஸ்ரல்லாவின் பாதுகாப்பு பிரிவின் தலைவரான இப்ராஹிம் ஹுசைன் ஜாஜினி மற்றும் நஸ்ரல்லாவின் நீண்டகால நம்பிக்கைக்குரியவர் மற்றும் ஆலோசகர் என்று இஸ்ரேல் படைத்துறை விவரிக்கும் சமீர் தஃபிக் சிப் ஆகியோரையும் கொன்றதாக இஸ்ரேல் படைத்தரப்பு தெரிவித்துள்ளது. கிஸ்புல்லாவின் தலைமையகம் பொதுமக்களின் கட்டடங்களுக்கு நடுவில் அமைந்திருந்ததாக இஸ்ரேல் ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியில் வான் தாக்குதல் நடத்தப்பட்ட இடத்தில் இருந்து கசன் நஸ்ரல்லாவின் உடல் மீட்கப்பட்டுள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மருத்துவ ஆதாரம் மற்றும் பாதுகாப்பு ஆதாரத்தை மேற்கோள் காட்டி அவரது உடலில் நேரடி காயங்கள் இல்லை என்று ராய்டர்ஸ் மேலும் தெரிவித்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை லெபனான் தலைநகர் பெய்ரூட்டிற்கு தெற்கே இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் கிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். இவ்வாறு கிஸ்புல்லா தலைவர் இருக்கும் இடத்தை அறிந்து கொண்டு துல்லியமான தாக்குதலை இஸ்ரேல் எப்படி நடத்தியது என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இதன்படி ஈரான் நாட்டை சேர்ந்து தமது உளவாளி அளித்த உறுதியான தகவலை வைத்துக் கொண்டே இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. இதன்படி கடந்த 1992 முதல் 32 வருட காலமாக கிஸ்புல்லாவின் தலைவராக அந்த அமைப்பை வழிநடத்தி வந்து கசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்ட பின்னர் அதன் எதிர்காலமும் அடுத்த கட்ட நகர்வுகளும் எவ்வாறு அமையும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இஸ்ரேலின் தாக்குதலினால் கிஸ்புல்லாவின் தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதை தொடர்ந்து கிஸ்புல்லாவிற்கு புதிய தலைவர் நியமிக்கப்பட்டுள்ளார். கிஸ்புல்லா அமைப்பின் புதிய தலைவராக காஷிம் சபிடின் நியமிக்கப்பட்டுள்ளார். 60 வயதான காசிம் சபீதீன் கிஸ்புல்லாவின் உச்ச கவுன்சிலின் தலைவராக உள்ளார். 70 வயதான நஜீம் காசிம் கிஸ்புல்லாவின் பிரதி தலைவராக உள்ளார். காஷிம் சபிடின் தலைவரானதை தொடர்ந்து சியோனிஸ்டுகளுக்கு எனது செய்தி, உங்கள் கொண்டாட்டங்கள் நீண்ட காலம் நீடிக்காது என அவர் குறிப்பிட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் அனைத்தது எதிரிகளை சீண்டி பார்த்து வருகின்றது. இதற்குரிய பதிலடி எவ்வாறு இருக்கும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது.
கடந்த வெள்ளிக்கிழமை நடந்த தாக்குதலில் 20க்கும் மேற்பட்ட கிஸ்புல்லா உறுப்பினர்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் புதிய தகவல் ஒன்றை தெரிவித்துள்ளது. பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறிவைக்கப்பட்ட ஷேக் நபில் குவா கொல்லப்பட்டதை கிஸ்புல்லா உறுதிப்படுத்தியுள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் வெள்ளிக்கிழமை தாக்குதலின் போது பல்வேறு நிலைகளில் உள்ள 20க்கும் மேற்பட்ட கிஸ்புல்லா உறுப்பினர்களை கொன்றதாக கூறுகின்றது. டெலிகிராமில் ஒரு அறிக்கையில் கொல்லப்பட்டவர்கள் நஸ்ரல்லா கொல்லப்பட்ட கட்டடத்தில் இருந்ததாகவும் இவர்கள் குழுவிற்கு வெவ்வேறு நடவடிக்கைகளை நிர்வகிப்பதாகவும் ராணுவம் கூறியது. இஸ்ரேல் ராணுவம் கொல்லப்பட்டதாக கூறியவர்களில் பின்வருவன அடங்குவார்கள். அலி கெராக்கி, இவர் கிஸ்புல்லாவின் தெற்கு முன்னணியின் தளபதி ஆவார். இப்ராஹிம் கூசன் ஜாஜினி, இவர் நஸ்ரல்லாவின் பாதுகாப்பு பிரிவின் தலைவராவார். சமீர் தஃபிக் திப், இவர் நஸ்ரல்லாவின் நீண்டகால நம்பிக்கையாளர் ஆவார். அபேத் அல் அமீர் முகமது சப்லினி, இவர் கிஸ்புல்லாவின் படை கட்டமைப்பின் தலைவராவார். அலினாப் அயூர், இவர் கிஸ்புல்லாவின் பயர் பவரின் ஒருங்கிணைப்பாளர் ஆவார். வடக்கு இஸ்ரேலில் உள்ள மக்களை வீடுகளுக்கு திரும்ப பெறுவதற்கான முழுமையான போர்வழி அல்ல என்று அமெரிக்கா கூறுகின்றது. அதன்படி கிஸ்புல்லா அல்லது ஈரானுடன் முழுமையான போரை நடத்துவதன் மூலம் நாட்டின் வடக்கில் உள்ள மக்களை பாதுகாப்பாக தங்கள் வீடுகளுக்கு இஸ்ரேல் திரும்ப பெற முடியாது என்று வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி கூறினார். அடுத்து லெபனானில் சரியான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவாக இருக்கும் என்பது குறித்து இஸ்ரேலுடன் அமெரிக்கா பேசி வருவதாக கிர்பி மேலும் கூறினார். இவ்வாறான பேச்சுவார்த்தைகள் இருந்த போதிலும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் நிர்வாகம் இஸ்ரேலுக்கு பில்லியன் கணக்கான டாலர்கள் மதிப்புள்ள ஆயுதங்களை மாற்றுவதற்கு ஒப்புதல் அளித்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. காசாவை அழிப்பதிலும் லெபனான் மீது குண்டு வீசுவதற்கும் அமெரிக்கா உடந்தையாக இருப்பதாக குற்றம் சாட்டி இஸ்ரேலுக்கு ஆயுத பரிமாற்றங்களை நிறுத்துமாறு அமெரிக்காவை விமர்சகர்கள் கோரியுள்ளனர். ஆயுதங்களை வழங்குவது இஸ்ரேலின் சாத்தியமான ஆதாரமாக உள்ளது. ஆனால் அமெரிக்க நிர்வாகம் போர் நிறுத்தத்தை உறுதிப்படுத்த மறுத்துவிட்டது என்பதையும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். அடுத்து லெபனான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சர் அழைப்பு விடுத்துள்ளார். பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சர் ஜீன் நோயஸ் பாரோட் தற்போது லெபனானில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஒரு வாரத்திற்கு முன்பு இஸ்ரேல் தனது தாக்குதல்களை அதிகரித்த பிறகு அந்த நாட்டுக்கு விஜயம் செய்யும் முதல் மூத்த வெளிநாட்டு ராஜதந்திரி இவர்தான். ஞாயிற்றுக்கிழமை இரவு பிரதமர் நஜீப் மிகாட்டியை சந்தித்த அவர் பாரிஸ் இஸ்ரேலிய தாக்குதலை உடனடியாக நிறுத்த முயன்றதாக கூறினார். லெபனானுக்கான ஐநா சிறப்பு ஒருங்கிணைப்பாளர் மற்றும் தெற்கில் உள்ள ஐநா அமைதி காக்கும் படை உறுப்பினர்களை பரோட் சந்திக்க உள்ளார். லெபனானில் இரண்டாவது பிரெஞ்சு குடிமகன் கொல்லப்பட்டதை பிரான்ஸ் உறுதிப்படுத்திய சிறிது நேரத்திலேயே அவர் விஜயம் நடைபெற்றது.
இஸ்ரேலுக்கும் கிஸ்புல்லாவுக்கும் இடையே அதிகரித்து வரும் மோதலுக்கு மத்தியில் லெபனானில் உள்ள பொதுமக்களுக்கான மனிதாபிமான உதவிகளுக்காக கனடா $10 மில்லியன் வழங்குவதாக அறிவித்துள்ளது. இந்த புதிய நிதி உதவியை சர்வதேச மேம்பாட்டு அமைச்சர் அகமது கோஷேன் சனிக்கிழமை அறிவித்தார். இந்த நிதி உணவு, தண்ணீர் மற்றும் அவசர மருத்துவ உதவிகள், குறிப்பாக பாலியல் மற்றும் மகப்பேறு சுகாதார உதவிகளை வழங்க பயன்படும் என்று அகமது கோசேன் அறிவித்தார். கனடா வழங்கிய இந்த நிதி ஐநா மத்திய அவசர பதிலளிப்பு நிதியத்தின் 10 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவிக்கு கூடுதலாக வழங்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கனடா லெபனான் இஸ்ரேல் எல்லையில் 21 நாட்கள் உடனடி போர் நிறுத்தத்தை வேண்டியுள்ளதாகவும் பொதுமக்கள் மற்றும் உதவியாளர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் கோரியுள்ளது. கனடா லெபனானில் நிலவும் சூழ்நிலைகளை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் அங்கு உதவிக்காக உள்ள நிதி அனுசரணை அமைப்புகளுடன் நெருக்கமாக தொடர்பில் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. மோதலில் பாதிக்கப்பட்ட லெபனான் மக்களுடன் கனடா அன்பும் அக்கறையும் காட்டுகின்றது. அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதில் உறுதியாக இருக்கிறது என்று வெளிநாட்டுத்துறை அமைச்சர் மெலனி ஜோலி கூறினார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.